இன்னைக்கு நம்ம கண்ணப்ப நாயனாருடைய வரலாறை பார்க்கலாம். பொத்தப்பி நாட்டுல உடுப்பூர் அப்படின்ற ஒரு வ- வனப்பகுதியில வேடுவ குல தலைவனாக நாகன் அப்புறம் அப்புறம் மனைவி வந்து தத்தை, ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு முருகவேலெல்லாம் வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கான். அவனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா திண்ணன். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு குழந்தையா வந்து இருந்திருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வேல் பிடிக்கிற வித்தையை வந்து கத்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினாறு வயசு வரும்போதே நல்ல ஒரு சூப்பரான எங்க எந்த ஒரு மிருகங்களையும் அடிச்சு கொல்ற அளவுக்கு நல்ல வேல் ஏந்தக்கூடிய ஒரு அஹ், திறமையான ஒரு பையனா வந்து அவர் வந்து வளர்ந்துட்டு வந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஏரியால வந்துட்டு காட்டு மிருகங்கள்லாம் ரொம்ப வந்துட்டு தொல்லை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்துட்டு முறையிடுறாங்க. அப்ப வந்துட்டு இந்த நாகன் அவருக்கு வந்து ரொம்பவே வயசாயிட்டதுனால தன்னோட பையன் திண்ணப்பன் வருவான் அப்படின்னு சொல்லி அனுப்ப, திண்ணப்பன் வருவான்னு சொன்னோடனே அந்த மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சியா, ரொம்ப ஒரு திறமையான பையன் இல்லையா, அதனால கண்டிப்பா இவர் வந்துட்டு அஹ் அந்த மிருகங்களை எல்லாம் அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. அவருக்கு புலித்தோல்லாம் இருக்க பண்ணி அவரை வந்து ரொம்ப ஒரு சீரும் சிறப்புமா வரவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவரு கூடவே ஆஹ் தன் நாணன் காடன் அப்படின்ற ரெண்டு பேரை வந்துட்டு காவலனா கூட்டிட்டு போயிருக்காரு அங்க. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய மிருகங்களை வந்து அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க வலையில சிக்கின ஒரு பன்றி ஒன்று தப்பிச்சு ஓடி இருக்கு. அவங்கள விரட்டிக்கிட்டு ஓடி இருக்காங்க இந்த திண்ணப்பன். ஓடிக்கிட்டே இருந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னோட வாளால அந்த பன்றியை ரெண்டு கூரா வெட்டி போட்டாரு. அதை பார்த்தோன்னே இந்த காடனுக்கும் நாக நாணனுக்கும் ரொம்பவே மகிழ்ச்சி. எவ்வளவு ஒரு திறமையா இருக்காரு பாரு, ஒரு பெரிய பன்றியை இந்த வயசுல வந்துட்டு அழகா வெட்டிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஆஹ் பசிக்க ஆரம்பிச்சிருக்கு மூணு பேருக்கும். சரி நம்ம இந்த பன்றியவே சுட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காங்க. ஆனா தண்ணி இல்லை அந்த இடத்துல. ஆஹ் தண்ணி வேற தவிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது. அங்க போயிட்டு நம்ம அஹ், சமைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடனும் நாணனும் சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பன்றியை தூக்கிக்கிட்டு போறாங்க. போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதி கிட்ட ஒரு சிவபெருமான் இருக்காரு. அவரை பார்த்தோன்னே திண்ணப்பனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குமா, சிவபெருமான்னா அவ்வளவு ஒரு பக்தியா இருப்பாராம். பார்த்தோன்னே ஆஹ் என்ன இவரு யாருமே இல்லாம தனியா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரே தூசியா இருக்கு, பூவெல்லாம் காஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யாருமே இங்க வர்றது இல்லையோ அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஆனா அங்க பூவெல்லாம் இருக்கு இல்லையா, அப்ப யாரோ ஒருத்தர் வந்து வைக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு வந்து தெரியுது. ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் அழுக்கா இருக்காருல்ல, ஆனா அவர் எப்படி கிளீன் பண்றது அப்படின்னு யோசிச்சவரு பக்கத்துல ஆத்துக்கு போய் தான் வாயிலே கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து வாயில உள்ள தண்ணியை துப்பி துப்பி அந்த சிவபெருமானை வந்து கிளீன் பண்ணிட்டு புது பூ ஒண்ணு வச்சிருக்காரு. அவருக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும்ல, நம்ம என்ன கொடுத்தாலும் கடவுள் கண்டிப்பா சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றியை சமைச்சு அந்த மாமிசத்தை அதுவும் எது நல்லா இருக்கு அப்படின்னு டேஸ்ட் பார்த்து அந்த பகுதியை தேக்கு இலையில வச்சு கொண்டு வந்து வச்சிருக்காரு. இப்படி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா அந்த கோயில்ல எப்பயாவது வந்து அதை கிளீன் பண்ணி வ- பண்ற ஒரு பிராமணர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்துட்டு யார் இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்குன்னு தெரியலையோ, சாமி மேல இவ்வளவு இவ்வளவு அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்களே, இறைச்சியை கொண்டாந்து வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பார்த்துட்டு கிளீன் பண்ணிட்டு போயிடுறாரு. ஆனா மறுபடியும் அதே மாதிரி மறுதடவை போகும்போது இருக்கு, யார் இப்படி பண்றேன்னு தெரியல, கடவுளே கடவுளே நீ தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா சிவபெருமான் அந்த பிராமணருடைய கனவுல தோன்றி, ஆஹ் யாரும் வந்து என்னை வந்து துன்புறுத்தலாம் இல்லை, என் மேல உள்ள அன்புனால திண்ணப்பன் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்துட்டு இப்படி பண்றாரு, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீ வந்து யாரையும் எதுவும் நீ பேச வேணாம் திட்ட வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வர்றாரு. அப்ப சிவபெருமான் வந்து கனவுல வந்து சொன்னா சொல்லும் போதே சொல்லியிருக்காரு, நீ வேணா அவருடைய அந்த அன்பை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீன்னா கண்டிப்பா நீ பாரு, ஒளிஞ்சு நின்று கூட நீ பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பிராமணரும் வந்து அவரோட செய்யற அந்த கிளீன் பண்ற வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஓரமா போய் ஒளிஞ்சு நின்றுருக்காரு. அப்போ இந்த திண்ணப்பன் வந்திருக்காரு. வரும்போது பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய கண்ணுல வந்து ரத்தம் வழியிற மாதிரி அவர் ஒரு திருவிளையாடலை பண்றாரு லெஃப்ட் சைட்ல. அப்ப பா பார்க்கும்போது இவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அம்மாடி சாமி இப்படி யாரு பண்ணதுன்னு தெரியலையே, யாரு பண்ணனாலும் இப்படி ரத்தம் வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சு தொடச்சு விட்டுருக்காரு. அது போகவே இல்லை, ரத்தம் வழிஞ்ச மேனியமா இருந்திருக்கு. அதோட போய் பச்சிலை எல்லாம் புடுங்கிட்டு வந்து அதுல கசக்கி எல்லாம் விட்டுருக்காரு. ஆனாலும் நிக்கல ரத்தம். அப்ப என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய கண்ணையே குத்தி எடுத்து அந்த சாமிக்கு வந்து வச்சுட்டாராம். வச்சோன்னே ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் நின்றுச்சு. அதுக்கப்புறமா மறுபடி இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று அந்த பிராமணர் பாத்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அப்ப என்ன பண்ணிட்டாருன்னா ஆஹ் மறுபடிக்கும் இந்த திண்ணப்பன் வந்துட்டு இன்னொரு கண்ணையும் பிடுங்கி அந்த இடத்துல வச்சுட்டாராம். வச்சோன்னு பாத்தீங்கன்னா அந்த பிராமணருக்கு என்ன பண்றேன்னு தெரியல, தன்னுடைய கண்ணையும் சாமிக்காக கொடுக்குறாரா அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அதனாலதான் அவருக்கு திண்ணப்பன் அப்படின்ற பேர்ல இருந்து கண்ணப்ப நாயனார் அப்படின்ற ஒரு பேரும் வந்திருக்கு. அதோட ஆஹ் கடவுள் வந்துட்டு சிவபெருமான் பார்த்துட்டு நீ என் மேல இவ்வளவு பக்தியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சிவலோகத்துக்கு அழைச்சிட்டு போனதா சொல்லப்படுது.